ஸோ இன்னைக்கு காலையில் பாருங்கள், இந்த கோழிகளுக்கு நம்ம எப்பவும் கொடுக்குற அந்த தீவனம் இருக்குல்ல, கேழ்வரகு, வெள்ளைச்சோளம், மஞ்சச்சோளம், வேறு கம்பு. ஸோ இந்த மாதிரி எல்லாத்தையும் நான் திரித்து வச்சுருந்தேன். நான் வீடியோ போட்டிருந்தேன் லாஸ்ட் டைம். ஸோ அந்த ஃபுட்டை நான் காலையில் எல்லாத்துக்கும் ஈக்குவலாக எடுத்து வச்சுருக்கேன். இது போக பார்த்தீங்கன்னா அதுகளுக்கு தண்ணி வந்து கார்னர்லலாம் வைப்பேன். ஸோ தண்ணி வந்து பிடிச்சி பிடிச்சி எல்லா பக்கம் அந்த கார்னர் சைட்லாம் வைப்பேன். கார்னர் ஒவ்வொரு கூண்லேயும் ரெண்டு ரெண்டு தள்ளி தள்ளி வைப்பேன். ஏன்னா அந்த வெயில் காலத்தில் வந்து தண்ணி ரொம்ப அவசியம். ஸோ அப்படி இருக்கும்போது இங்கே பார்த்தீங்கன்னா நான் தண்ணி வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே வைப்பேன். ஏன்னா அப்படி வைக்கும்போது நம்ம வெயில் காலத்தில் பார்த்தீங்கன்னா அது வந்து கொஞ்சம் என்ன சொல்ல, கொஞ்சம் அதுகளுக்கு கொஞ்சம் வே தண்ணி தாக எடுக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது அது கொஞ்சம் எந்த வித டிசீஸும் வராது, கொஞ்சம் ஆரோக்கியமாகவும் இருக்கும். ஸோ தண்ணி ரொம்ப முக்கியம். பட் ஆனால் என்னென்னா இன்னொன்று வந்து மழை காலத்தில் நம்ம கொஞ்சம் லைட்டாக சுடு தண்ணி மாதிரி வைக்கலாம், சரிங்களா? இல்லைன்னா மஞ்சள் கலக்கி வைக்கலாம். இல்லை சின்ன வெங்காயத்தை கொஞ்சம் லைட்டாக அரைச்சி அந்த தண்ணியில் மிக்ஸ் பண்ணி வைக்கலாம் மழை காலத்தில். ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் நான் பார்த்து பார்த்து பண்ணுவேன். ஸோ பார்த்தீங்கன்னா இந்த ஃபுட்டு பார்த்தீங்களா தெரியுதா? ஸோ கொஞ்சம் லைட்டாக தண்ணி வாட்டரை மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் ஓரளவு வச்சுருக்கேன். ஏன்னா இதுலேயும் கொஞ்சம் நீர் சத்து இருக்கும் பாருங்கள், இதுலேயும் கொஞ்சம் நீர் சத்து இருக்கும். ஸோ இதுலேயும் நீர் இருக்கும், நீர் சத்து இருக்கும். தென் தண்ணியும் நல்லா குடிக்கும் போது இந்த வெயில் காலத்தில் வந்து கொஞ்சம் அதுக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி நம்ம பண்ணும்போது பாருங்கள், ஸோ அது எப்படி இருக்குன்ட்டு தெரியுதா உங்களுக்கு? ஸோ இந்த மாதிரி நம்ம பண்ணும்போது அது நல்லா ஆரோக்கியமாக சாப்பிடும், நல்ல ஒரு ஹெல்த்தாகவும் இருக்கும், சரிங்களா? ஸோ வெயில் காலத்தில் என்ன பண்ணணும், மழை காலத்தில் என்ன பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையும் நான் வீடியோஸ் நான் கிளியராக ப்ராப்பராக தனித்தனியாக போடுறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வெயில் காலத்தில் வந்து இந்த மாதிரி தண்ணி கொஞ்சம் கொஞ்சம் என்ன சொல்ல, இதில் தண்ணி சத்து இருக்குது, இதை கொஞ்சம் நல்லா இது பண்ணால் தண்ணி வரும். ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் தண்ணி சத்து இருக்குது. ஸோ கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் அதிகமாக மிக்ஸ் பண்ணாமல் ஓரளவு மீடியமாக மிக்ஸ் பண்ணியிருக்கேன். ப்ளஸ் இது போக தண்ணியும் வச்சுருக்கேன். ஸோ அப்படி இருக்கும்போது வெயில் காலத்தில் வந்து அதுக்கு தண்ணி எப்போவுமே அவசியம். பட் நம்ம இந்த மாதிரி பண்ணும்போது அதுக்கு வந்து தொண்டை எதுவுமே வறண்டு போகாது, கொஞ்சம் நல்லா ஆரோக்கியமாகவும் இருக்கும், நல்லா சாப்பிடவும் செய்யும், நல்ல ஒரு ப்ராஃபிட்டும் நம்மளுக்கு கொடுக்கும், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்.